சாலமனை கூப்பிட்டு ஒரு 4 சீன் இங்கே எடுக்கலாம்னா அவன் என்ன சொன்னான், அவன் ஊட்டி சார் அந்த 4 சீன் ஊட்டியில் போய் எடுக்கலாம் சார், செம்மொழி பூங்காவில் வந்து அவன் வேலை கேட்டால் 30,000 ரூபா படம் கேட்டான், இந்த 30 ரூபாய்க்கு ஊட்டியில் போய் எடுத்துலாம்னு சொன்னான். 4 சீன் எடுக்கலாம்னு தான் போனேன். அப்படியே ஒரு பிளான் பண்ணி அங்கே ஒரு 16 நாளில் அந்த படத்தை எடுத்து முடித்தேன். அப்போ அந்த ஸ்கிரிப்டுக்கு கூட எனக்கு ரொம்ப சப்போர்ட் இருந்தது வந்து ஹேமந்த்.
என் பேர் பிரபு சாஸ்தா. அரவிந்த் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் ட்ரீம் கேர்ள் படத்தில். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்த பாரதி சார் ரொம்ப நன்றி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. நர்வஸாக இருக்குது சார். வணக்கம் சார். வணக்கம் சார். சாரோட மைண்டில் வந்து ஒரு வேர்ல்டு க்ரியேட் ஆகி அந்த வேர்ல்டில் வந்து நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன். சார் ரொம்ப அன்பானவர். அவர் பேசுகிற மொழியே வந்து அன்பு தான். நெகட்டிவாக எதுவும் பேச மாட்டார். அவர் படமும் அந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும் அவரோட thought process. And Solomon sir வந்து என்னை இந்த படத்துக்கு வந்து அவர் தான் காஸ்ட் பண்ணார். ஸோ அவர் வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபி கௌதம் மேனன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு லவ் லாங்குவேஜ் இருக்கும் அவரோட விஷுவல்ஸில். அவர் ஒரு கலர் ஒன்று சூஸ் பண்ணி அதை போட்டுட்டு வந்து நிற்க வச்சார் அப்படின்னா அதை ஒரு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு மணிவண்ணன் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அடிக்கடி ஞாபகப்படுத்துறது வந்து நம்ம ஹேமந்த் அண்ணா. அவரோட ரைட்டிங்லாம் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு பஞ்ச் இருக்கும். ஸோ அவர் பேசிக்காக எனக்கு நல்லா எழுதியிருந்தார். அவர் எனக்கு எழுதுனது மொத்தமாகவே ஹேமந்த் அண்ணா தான். அவரோட ஒர்க்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ரொம்ப thank பண்ண விரும்புகிறேன். ஏன்னா எங்கள் அப்பா மெயினாக வந்து இப்போது +2 எக்ஸாம்லலாம் நான் வந்து பயத்தோடு இருப்பேன். அப்போ எல்லாம் கேட்பாங்க ஏன் பயப்படுறேன்ட்டு. அப்பா சொல்லுவார், சப்போஸ் ஸ்டேட் ஃபஸ்ட் வாங்கிட்டான் அப்படின்னா மைக்கில் எப்படி பேசுகிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கான் போல் பையன் அப்படின்னுவார். அந்தளவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டு. ஆனால் 350 தான் வாங்கினேன். ஆனால் அதையும் அப்ரிஷியேட் பண்ணார். அண்ட் அம்மாவுக்கும் thank பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருமே, ஹரிஷா அண்ட் ஜீவா, எல்லாருக்குமே நன்றி. அண்ட் வண்டி ஓட்டினார் கதிர். அந்த டெரெயினில் வந்து மேலேயும் கீழேயும் எங்களை வந்து பயங்கரமாக ட்ரைவ் பண்ணி கூட்டிகிட்டு போனார் கதிர் அண்ணா, அவருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் உதய் அசிஸ்டன்ட் கேமராமேன், அவருக்கு நன்றி. கூட நடித்த த்ருவுக்கு நன்றி. அண்ட் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப ஷார்ட் பீரியடில் அந்த படத்தை வந்து ரொம்ப கஷ்டமான டெரெயின் அங்கே ஷூட் பண்ணுறது பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் அங்கே வந்து ஒரு ஒரு சேலஞ்சிங்கான ஒர்க்கை வந்து பண்ணோம் எங்கள் டீமு. ஸோ ரொம்ப நன்றி. அண்டு ஆடியோ அந்த மியூசிக் டைரக்டர் இளமாறன் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. ரொம்ப அழகான ஒரு மியூசிக் கொடுத்துருக்காரு. எல்லாரையும் thank பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். என் ஒய்ஃபுக்கு ரொம்ப நன்றி. ட்ரீம் கேர்ள்டு ட்ரீம் கேர்ள் படம் வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு ட்ரீம் எங்களுக்கு. ஸோ இது வந்து சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பு தந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
என்னென்னா, அதாவது எப்படி சொல்கிறேன்னா, ஆக்சுவலாக நான் சினிமாவுக்கு ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணுறப்ப எல்லாமே எனக்கு நல்ல கம்பெனியே கிடைக்கல. ஃபஸ்ட்டு வேலியில்லா மாமரம், நூலர்ந்த பட்டம், காவேரி கரைநிலை, இந்த மாதிரி சின்ன சின்ன உப்புமா படம்னு சொல்லுவாங்க இப்போ, அந்த மாதிரி படங்கள் தான் கிடச்சிது. எனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு சரியாகவே கிடைக்கல. ஒரே ஒரு படம் நெஞ்சமெல்லாம் நீயன், அதில் தான் மோகன், ராதா, பூர்ணிமாச்சாரன் நடித்த படம். அந்த ஒரு படம் தான் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒழுங்கான படம் வாய்ப்பு கிடைச்சது. அப்போ கூட கஷ்டம். நான் சென்னையில் வந்து தனியாக வந்து சாப்பாட்டுக்கு தங்குற இடத்துக்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கே, சரி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு அப்புறம் பத்திரிகையில் போய் சேர்ந்தேன். அதுக்கு பாவைச்சந்திரன் ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் பத்திரிகையில் சேர்ந்தோன்னா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக சென்னை வாழ்க்கையே எனக்கு ஓரளவு வசதியாச்சு. அந்த பத்திரிகை துறையில் ஒரு 4-5 வருஷம் இருந்தேன். அப்போ இருக்கிறப்ப சினிமா ஆர்வம் இல்லை. அப்போ ஃபிலிம் ஸ்டேஷன்லேருந்து படம் பார்க்குறது, உலக சினிமா பார்க்குறது, நிறைய புத்தகங்கள் படிக்கிறது, சினிமா பற்றியே சிந்திச்சுட்டு இருப்பேன். ஆனால் பத்திரிகை எழுதிட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு முதல் சினிமாவில் அங்கீகாரம் கொடுத்தது வந்து PC Sriram. அவர் தான் எனக்கு அவரோட டைரக்ஷனில் மீரா படத்துக்கு கதை வசனம் கொடுத்தாரு. அது எனக்கு ஒரு நல்ல இதாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் திருமணம் ஆச்சு. திரும்ப ஒரு படம் முயற்சியில் கொஞ்சம் தோல்வி. படம் ஐயான்னு ஒரு கதை ஸ்கிரிப்ட் எழுதி சரியாக வரல. அப்புறம் சரி என்னடா சும்மா இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் சினிமா ரொம்ப நேசிப்பேன், அதே நேரத்தில் சினிமாவுக்காக நான் வந்து கஷ்டப்பட மாட்டேன். சரி அடுத்த வேலை செய்யலான்ட்டு ராஜ் டிவியில் நிகழ்ச்சி தயாரிப்பாளராக மாதிரி நிறைய நிகழ்ச்சிக்கு பண்ணேன். அதில் நிறைய பணமும் விளம்பர படம் எடுக்கிற வாய்ப்பும் கிடைச்சது. அப்போ என் லைஃப் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஆச்சு. ஏன்னா அப்போ எனக்கு 2 பசங்க, ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கிற முடிஞ்சிச்சு. சரி அப்புறம் இன்னும் ஸ்டெடியாக அதில் கூட என்னென்னா ஒவ்வொரு விளம்பர படம் இருக்கிறது நிகழ்ச்சி பண்ணுறதுல கொஞ்சம் ஸ்ட்ரெயின் இருந்தது. அதுக்கப்புறம் கல்லூரிக்கு புத்தகம் போட ஆரம்பித்தேன். இக்னோன்னு சொல்லிட்டு அது ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. ஒரு சார் சொன்னார், இந்திரா காந்தி ஓப்பன் யூனிவர்சிட்டி, அது வந்து என்னென்னா MBA படிப்பாங்க இந்தியா முழுக்க ஒரே சிலபஸில். அதுக்கு வந்து நான் கொஸ்டின் பேப்பர் போட்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் சின்னதாக புக்கு 40 ரூபாய்க்கு குட்டி புக்கு போட்டு சவுத் இந்தியா முழுக்க அந்த இது நடக்கிற கல்லூரியில் அந்த வகுப்பு நடக்கிற இடத்துல போய் வெளியே வச்சு விற்று அது பயங்கர வெற்றி அடைய செம சக்ஸஸ் ஆச்சு. இந்தியா முழுக்க அந்த புக்கு போச்சு. அதுக்கப்புறம் இன்ஜினியரிங் புக்கு போட்டேன். இந்த 26 வருஷமாக சாருலதா பப்ளிகேஷன் நடத்துகிறேன். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ஃபர்டபுளாக இருக்கேன். ஆனால் சினிமா என்னை துரத்திட்டே இருக்கும்ல. அப்போ அர்ச்சனா வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. நாங்கள் 2 பேரும் எப்போ நாங்கள் 2 பேரும் பேசுனாலும் சினிமா பற்றி பேசுவோம். சினிமா பேசிகிட்டே இருப்போம். நைட்டு 11 மணி, 12, 1 மணி அவ்வளோ சினிமா பேசுவோம். அப்போ தான் சரி அவங்களுக்கு தோணுச்சு, நான் ஒரு கதை சொன்னேன், இப்படி ஒரு பண்ணலான்னொன்னே அந்த அழியாத கோலங்கள் 2 வந்து அர்ச்சனா தயாரித்தாங்க. அவங்க என்ன டேரக்டர் ஆகி பார்க்கணுன்ட்டு. ஆனால் அவங்க எங்கேயோ பணத்தை பாரோ பண்ணி கடன் வாங்கி பண்ணலான்னு திட்டம் போடுறப்ப நான் பயந்துட்டேன், ஐயோ நம்மளால் அவங்க இதை கஷ்டப்படக்கூடாதுன்னு. சரி ரேவதி அப்போ ஃப்ரெண்டு, ரேவதியை டேரக்டரை போடுவோம், உனக்கு சேஃபு, நீ நினைக்கிற இந்த கதையும் நடிக்கலாம், ரேவதியை டேரக்டரை போடுற அப்படின்னு சொன்னேன்.
ஆனால் அவங்க உறுதியாக இல்லைடா அது நீ தான் ஃபீல் பண்ண, உன்னால் தான் ஃபீல் பண்ணி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி, சரி முடிஞ்ச வரைக்கும் சிக்கனமாக எப்படி எடுக்கணும்னு பிளான் பண்ணி அது 12 நாளில் அந்த படத்தை எடுத்து முடித்தேன். சின்ன பட்ஜெட்டில் தான் அந்த படம் ஓரளவு ஒரு நல்ல எனக்கு பேர். இப்போ கூட யூடியூப்பில் இருக்குது, 2 மில்லியனுக்கு மேலே அந்த படம் பார்த்துருக்காங்க, நல்ல ரிவ்யூ போட்டிருக்காங்க, அதில் சந்தோஷம். அப்புறம் என்னென்ன சும்மா இருக்க முடியல, சும்மா அடுத்து படம் பண்ணணும் பண்ணணும். அப்புறம் என்ன பண்ணேன், சரி படம் பண்ணலாம், இந்த ட்ரீம் கேர்ளுக்கு ஒரு 4 சீன் எடுத்து பார்ப்போம் ஒரு பார்க்கில் அப்படின்னு சொல்லிட்டு சாலமனை கூப்பிட்டு ஒரு 4 சீன் இங்கே எடுக்கலாம்னா அவன் என்ன சொன்னான், அவன் ஊட்டி சார் அந்த 4 சீன் ஊட்டியில் போய் எடுக்கலாம் சார், செம்மொழி பூங்காவில் வந்து அவன் வேலை கேட்டால் 30,000 ரூபா படம் கேட்டான், இந்த 30 ரூபாய்க்கு ஊட்டியில் போய் எடுத்துலாம்னு சொன்னான். 4 சீன் எடுக்கலாம்னு தான் போனேன். அப்படியே ஒரு பிளான் பண்ணி அங்கே ஒரு 16 நாளில் அந்த படத்தை எடுத்து முடித்தேன். அப்போ அந்த ஸ்கிரிப்டுக்கு கூட எனக்கு ரொம்ப சப்போர்ட் இருந்தது வந்து ஹேமந்த். நைட்டு இதெல்லாம் இது இது எடுக்கலான்டான்னா காலையில் சீன் எழுதி கொடுப்போம். அப்படி அழகாக வந்து அந்த படத்தை சிம்பிளாக எடுத்து முடித்தேன். எனக்கு சந்தோஷம். அப்புறம் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, சினிமாவுக்காக கஷ்டப்படுறவங்களை நிறைய பேர் படுறாங்க, அது எனக்கு பிடிக்காது. பிரேக் பண்ணுங்க. அமெரிக்காவில் எப்படின்னா ஒரு பையன் நல்லா படிக்கலன்னா ஒரு வருஷம் பிரேக் பண்ணி விட்டுருவாங்க. அந்த ஒரு வருஷம் பிரேக் பண்ணி சுற்றுறதுல அடுத்து அவனுக்கு சினிமா அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். நீங்கள் சினிமா வாய்ப்பு கிடைக்கலன்னா என்ன பண்ணணும்னா அதை கட் பண்ணிட்டு போயிருங்க. நான் நிறைய பத்திரிகையில் இருந்துட்டு நிறைய வேலை பார்த்துருக்கேன். ஆனால் சினிமா எனக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. இப்போ நான் என்னால் நினச்சதை இப்போ அடுத்த படமும் கூட எடுத்து முடிச்சிருக்கேன், சைக்கிள் கேப்புன்னு. அதுக்கு அடுத்த படத்துக்கு எனக்கு ஷூட்டிங் ரெடியாக இருக்கேன். ஸோ அதனால் எப்போ வேணாலும் எடுக்க முடியும், நீங்கள் நம்பணும். இப்போ நான் 40 வருஷமாக ட்ரை பண்ணேன். ஆனால் இப்போ என்னால் கண்டினியூஸாக படம் எடுக்கிற வாய்ப்பு எனக்கு உருவாயிருக்கு. அது முக்கியம் என்னென்னா சின்ன பட்ஜெட்டில் எடுக்கிறது எப்படின்றது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த பிளானிங் எனக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ 4 சீன் எடுக்க போனேன், அந்த படத்தை எடுத்திருந்தேன்னா ஒரு ஐடியா தான். அப்புறம் என்னென்னா சிக்கனமாக எப்படி எடுக்கிறதுன்றதை பற்றி எனக்கு நிறைய ஐடியா இருக்குது. நான் அப்படி தான் எடுப்பேன் எப்பயுமே. செலவு இல்லாமல் அது பிளான் பண்ணலாம், அது ஸ்கிரிப்ட் தான். அந்த ஐடியா தான் ரொம்ப முக்கியம். நிறைய செலவு பண்ண வேண்டாம். ஏன்னா கொஞ்சமாக செலவு பண்ணால் ஒருவேளை படம் இதாகட்டு கூட பாதிப்பு வராது. அதுதான் நான் சொல்கிறேன். இவ்வளோதான் சுருக்கம்னு நினைக்கிறேன். போதும். Thank you.